ஹாய், இது நம்ம Madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
இப்போ வந்து வெறித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து bigil படத்தில் ஒரு பாட்டு பாட போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
இங்கே தளபதினாலே மாசு, மாசு இல்லை பக்கா மாஸ், மரண மாஸ் தான்.
ஓகே.
நல்லா கிளிகளும் கிழிச்சிருவாரு.
தளபதி பாடினாலே ரொம்ப பெரிய லெவலில் தான் இருக்கும். அதுவும் வெறித்தனம்னு வேற வச்சு பாடுறாரு, ரொம்ப வெறித்தனமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெயிட் பண்ணிருக்கோம் ப்ரோ. விஜய் ஃபேன்கள் எல்லாமே எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிருக்கோம் ப்ரோ. பாட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிருக்கோம். பார்ப்போம், தளபதி கலக்கிருப்பாருன்னு தான் நினைக்கிறோம். வேற லெவல்ல சத்தியமா அதெல்லாம் சொல்ல முடியல, எங்களால் வார்த்தையே இல்லைன்னு சொல்றதுக்கு.
தலைவர் எப்பயுமே செம்மையா பாடுவார். இதில் AR Rahman music வேற, கிழிக்க விட்டுருவாரு பாருங்க. ஃபர்ஸ்ட் லுக்கே தரமாக இருந்துச்சு. படம் பாட்டு சொல்லவா வேணும், அரட்டி விட்டுருவாரு. நீங்கள் வேணா பாருங்க, படம் செம்மையாக இருக்கும். தீபாவளிக்கு அரட்டி விட்டுரும். இந்த வட்டம் தளபதி தீபாவளி தான் எப்பயும் போல.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமாக தளபதி ரசிகன்றதை சொல்றதுக்காண்டி
பயங்கரமா வெறி கொண்டு இருக்கும்.
வேற லெவலாக இருக்கும்.
thalapathy vijay பார்த்தீங்கன்னா எப்பயுமே செம்மையாக பாடுவாப்புல. அதுவும் இல்லாமல் bigil படம் வந்து நிறையா எதிர்பார்க்குறோம்.
தளபதி பாடா இருந்தாலே வேற லெவலாக இருக்கும்.
மாஸ் சீன் மெர்சல்.
அந்த பாட்டு வந்து எப்படி இந்த தர லோக்கல் ரேஞ்சுக்கு இருக்குமா இல்லை இந்த மாதிரி ரேஞ்சுக்கு இருக்கும் நினைக்கிறேன்?
லோக்கலில் இருக்கும். கண்டிப்பாக டான்ஸ் அந்த அளவுக்கு ஆடி இருப்பார் அவர்.
ஆட போறாரு, கண்டிப்பா ஆடி இருப்பாரு
ஆடி இருப்பாரு, கண்டிப்பா அப்படின்றீங்க. ஆடி இருப்பாரு,
கிழிக்க விட்டுருப்பாங்க.
விஜய் வந்து எந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடுவார் இதுக்கு?
அவர் வந்து அது ஒரு கலை, அவருக்கு பிறக்கும் போதே அவர் கூட இருந்திருக்கு அந்த கலை. அதனால் சிறப்பாக பண்ணியிருப்பார்.
ஃபர்ஸ்ட்ல விட்டுருந்தாங்கல்ல ஃபுட்பால், அந்த அதை பற்றி தான் போட்டாங்க. ஸோ அதை மீன் பண்ணி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெறித்தனம்னு வச்சுட்டாங்களா, நீ என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது.
சேர்ல உட்காந்துருப்பார்ல விஜய், அவர் தான் அந்த அந்த அவருக்கு தான் அந்த பாட்டு.
ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு மேபி இருக்கலாம் நினைக்கிறேன். முன்னாளாகவும் எதுனாலும் இருக்கலாம் நினைக்கிறேன். ஐ மீன் லோக்கல் பாட்டு தான் இருக்கும். லோக்கல்.
நீங்கள்
வெறித்தனன்ற வரனால கண்டிப்பாக ஒரு ஒரு பிடிச்ச மணிக்கு ஓரளவு தலைவர் சீரியஸாக ஆடிருப்பார்னு நான் நினைக்கிறேன்.
எப்பயுமே வேற லெவல் தான் தளபதினாலே, வேற லெவலு.
அடுத்த டாப்பு டக்கர் ஆகணும், இல்லை ஆளப்புறம் தமிழானா இருக்கணும்.
அதாவது எப்பயுமே விஜய் பார்த்தீங்கன்னா கருத்துள்ள பாட்டாக தான் எப்பயுமே சொல்லுவார். மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு கருத்து வச்சு தான் பாடுவார்.